அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடைகள் டிரஸ் பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். ஹதீஸ்களில் வரும் தகவல்களின்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய எண்ணிக்கை மிக குறைவு. அவர்கள் எளிமையான வாழ்க்கையை நடத்தி தேவையான அளவுக்கு மட்டுமே உடைகளை வைத்திருந்தார்கள். முக்கியமாக குறிப்பிடப்படும் உடைகள் டோப் யாசியன் கமீசஸ் அண்ட் ஆஃப் the காமிஸ். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிகவும் விரும்பிய உடை. பொதுவாக ஒன்று அல்லது இரண்டு. ரிதா மேல் நீட்டி உடை, தோளில் போடப்படும் மேல் பகுதி ஆடை. ஒன்று அல்லது இரண்டு இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. ஈசார் இடுப்பில் கட்டும் துணி, பொதுவாக ஒன்று. கிசாயா கம்பளி மேல் சட்டை, குளிர்காலத்தில் பயன்படுத்தும் கம்பளி வகை ஒரு மேலுடை. ஒரு சிறிய கம்பளி மேலுடை வைத்திருந்ததாக வரலாற்றில் உள்ளது. துகியா குல்லா தலைக்கவசம், ஒன்று தலைப்பாகை. மொத்தம் எத்தனை? அனைத்து ஆதாரங்களையும் சேர்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்த உடைகள் 4 முதல் 6 மட்டுமே. அதாவது மிக எளிமையான அளவு. ஏன் இவ்வளவு குறைவு? அவர்கள் மிகுந்த சுன்னாவை பின்பற்றினார்கள். அதிகப்படியான பொருள்களை சேர்ப்பதே அவர்களின் வழியில்லை. அவர்களிடம் இருந்த உடைகள் தேவையான அளவுக்கு மட்டுமே. சுருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 முதல் 6 உடைகளை வைத்திருந்தார்கள்.